Magara rasi. இந்த மகர ராசிக்கு இந்த மாதம் மிக அருமையான ஒரு மாதம். ஏன்னா இவர்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மாதத்தை. புதியதாக இவர்களுக்கு காதல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து சேரும். இதில் சிலர் வெற்றியும் அடைவார்கள், அதற்கு வாய்ப்புகளும் உண்டு. சிலருக்கு வெற்றி வாகை கொஞ்ச நாள் கழிச்சு அமையும். இந்த காதல் திருமணம் அப்படிங்கிறவங்களுக்கு யோகம் இருக்கக்கூடியவர்களுக்கு வெற்றி அமையும். இந்த மாதத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கியே இருக்கும். எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. மனைவியை உங்களை அனுசரித்து செல்லுவார்கள். நீங்களும் சந்தோஷமான ஒரு மாதமாகவே இதில் வாழ்ந்து வருவீர்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதத்தினுடைய சிறப்பான ஒரு நண்பர்களை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாள் நண்பர்களை சந்திப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பயணங்கள் வெற்றிகரமாக முடியும். வியாபாரிகளுக்கு நல்ல வியாபாரமாகி புதியதாக ஒரு முயற்சியை தொடங்குவதற்கு ஏற்ற ஒரு மாதமாக இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் இவர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். உங்களுக்கு பாதசனி இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் கவனமுடன் இருப்பது மிகவும் முக்கியமானது. மாணவர்கள் படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப கவனமுடன் இருக்க வேண்டும். காதல் என்கின்ற வலையில் நீங்கள் சிக்குகின்ற பொழுது உங்களுடைய கவனம் சிதறி உங்களுடைய கல்வி அப்படிங்கிற பாதை அது தடைபட்டுவிடும். அதற்கான நேரம் வரும் பொழுது கண்டிப்பாக இந்த மகர ராசி நேயர்களுக்கு நடக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய தந்தையின் உடல்நிலையை எப்பொழுதும் கவனித்து வாருங்கள். அவருக்கு நல்ல விதமாக அன்பான வார்த்தைகளை கூறி வாருங்கள். கும்பம், இந்த மாதத்தில் ஒரு சில ராசிகள் மிகவும் உயர்வான ராசிகளாக அமைகிறது. ஜென்மத்தில் சனி இருக்கின்ற பொழுதும் சனியினோடு செவ்வாய் அமர்ந்திருக்கிறான். மங்கள சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில மங்களகரமான நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கக்கூடிய சனியாக கும்பத்தில் அமர்ந்திருக்கிறான். தன்னுடைய சொந்த வீட்டில் சனீஸ்வர பகவான் அமர்ந்து கொண்டு உங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வைக்கக்கூடிய இடத்தில் அமர்ந்து திருமண தடையை நீக்கி உங்களுக்கு திருமணத்தை செய்து வைக்கக்கூடிய இடத்தில் அமர்ந்திருக்கிறார். கும்பராசி அப்படிங்கிறதே ஒரு கோடீஸ்வரனுடைய ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராஜராஜனுடைய ராசியும் கும்பராசி தான். அந்த ஒரு ஆளுமை உள்ள ஒரு ராசி, கணவன் மனைவி அப்படிங்கிற ஒற்றுமை மேலோங்கி இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய கல்யாண செலவுகள் மங்கள விரயமாக சுப விரயமாக உங்களுடைய பண செலவுகள் சுப விரயமாக நடக்கும். இந்த செவ்வாய் இருக்கிற வரைக்கும் சுப விரயம்தான். உங்களுக்கு பிபி சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய உணவுகளை மாற்றிக்கொள்ளுங்கள். அதிக நேரம் இந்த கத்திரி வெயிலில் நிற்பதை தவிர்த்து விடுங்கள். உடல்நிலையை கவனமாக பார்த்து வாருங்கள். வியாபாரிகளுக்கு நல்ல விதமாக வியாபாரம் செய்யக்கூடிய நேரமாக இருந்தாலும் ஒரு சில அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரியாட்களுடைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அதனால் நீங்கள் உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய பெரியாட்களிடத்திலே நல்ல விதமாக பேசி பழகி வாருங்கள். சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு புதியதாக அமைவதற்கு சிறிது காலமாகும். முன்பே சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு சில வாய்ப்புகள் தேடி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ராசியில் உள்ளவர்கள் பைரவரை வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமையில் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் சனி ஹோரையில் 6 தீபம் விளக்கு ஏற்றி, நல்லெண்ணெய் தீபம் விளக்கு ஏற்றி பைரவரை வழிபாடு செய்தீர்களேயானால் உங்களுடைய ஒரு சில பிரச்சனைகள் தீர்ந்து போகும். ஆபிசார தோஷம் என்று சிலர் உங்களை பயமுறுத்துவார்கள். செய்வினை, பில்லி, சூன்யம் என்று பயமுறுத்துவார்கள். அதில் கவனமுடன் செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. தயவு செய்து அதை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். அப்படி இருக்கு என்றால் நல்ல ஆலோசனை தரக்கூடியவரிடத்திலே ஆலோசனை பெற்று அதை முழுமையாக தெரிந்து கொண்டு அதை பற்றிய விவரங்களை புரிந்து கொண்டு செயல்பாடு செய்யுங்கள். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக அமைவதற்கு நாங்கள் இறைவனை பிரார்த்தனை செய்கிறோம்.
மகர ராசிக்காரர்களுக்கான குரு பயிற்சி எப்படி இருக்கும்?
மகர ராசிக்காரவங்களுக்கு தான் இப்பொழுது சூப்பரான நேரம். அவங்க எப்பொழுதுமே என்னன்னு கேட்டால் மகர ராசிக்காரவங்க எந்த விஷயத்துலையும் தலையிட மாட்டாங்க. எது நடந்தாலும் சரின்னு. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு விரயத்துக்கு உடையவன் அவன் போய் 5ஆம் இடத்துல போய் உட்கார்றான். விரைய நல்ல சுப செலவாக பண்ணி விட்ருவான். இதுதான் இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்கு சுப செலவு நடக்க போவது என்பது உண்மை. அதை அனுபவிக்க போகிறாங்க. அது இன்னும் சிறப்பாக இருக்கும். அவங்களோட விஷயம் நல்லா இருக்குமா.
அவர்கள் வந்து தொழிலெல்லாம் தொடங்கலாமா ஐயா?
தொழிலை தொடங்க வச்சிரும் அது. அதோட பார்வைகள், குரு பார்வையும் எல்லா நிலையும் எப்படின்னு கேட்டால், நீ உன்னுடைய பேக்கேஜ் எப்படிப்பட்டது, நீ உன்னுடைய பேக்கேஜை பொறுத்து தான் உன்னுடைய என்ன கொடுப்பனையில் உள்ளே வந்திருக்க, அந்த கொடுப்பனையும் உன்னுடைய வயதும் உன்னுடைய நட்சத்திர பயணமும் இதுகளை இணைச்சி இணைச்சி தான் அது பேசும்போது 100% வரும். பொது பலன்னு சொல்லும்போது நல்லாயிருக்கும்.
சில ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, நல்ல காலம் நேர்ந்தது. ஜோதிடம் என்றால் நல்ல காலம் பிறந்ததுன்னு சொல்லணும்னு எதிர்பார்க்குறாங்க. அது சொல்லிட்டு வந்தாங்க. இப்போ இருக்கிற மக்கள்கிட்ட போய் நல்ல காலம் எப்படியா நல்ல காலம் பிறந்ததுன்னு கேள்வி கேட்குற அளவுக்கு இருக்காங்க. அவங்களுக்கு விளக்கம் சொல்லும்போது பார்த்தா அவங்கவுங்க நிலைப்பாட்டை வச்சு தான் அதை சொல்லணும். அதன் மூலம் வரும். இன்னும் நிறையா இருக்குது இதில். நண்பர்கள் மூலமாக நீ பயனடைவ, நீ நேரடியாக அந்த செலவு பண்ணாத, வேறு உங்கள் வீட்டில் யாராவது இந்த ராசிக்கு எதிர் ராசிக்காரவங்க இருக்காங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்து செய்ய, இதெல்லாம் அவங்கவுங்க ஜாதகத்தை வச்சு அந்த ஒரு பெயர்ச்சியை அதில் கொண்டு வரும். இது ஒரு 30% தானே. தன்னோட பிறவி பலன் வந்து ஒரு 30%, 60%. இயற்கையின் பர்சன்டேஜ் இருக்குது பாருங்கள், 40%. நீ தான தர்மங்கள் செய்தால், இப்போ அம்பானி இருக்கார், இன்னும் பெரிய பெரிய டாட்டா பிர்லாலாம் இருக்காங்க, அவங்களோட ஜாதகம் ஒர்க் பண்ணுது. எத்தனை மேனேஜர் இருக்காங்க, அந்த மேனேஜருடைய ஜாதகம் தான் அங்கே ஒர்க் பண்ணுது. ஏன் மேனேஜர்கள்லாம் அடுத்தவங்களுக்கு உழைச்சி கொட்டுன்ற தலையெழுத்து அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு, அதை வச்சு மெயின்டைன் பண்ணுன்ற தலையெழுத்து இவங்களுக்கு. இப்போ ஒன்றே ஒன்று வருங்க, ஒரு ட்ரெயின் இருக்குது. இன்றைக்கி ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோ, ஒரு பஸ்ஸோ ஒரு ட்ரெயினோ இருக்குது, வண்டி காலியாக இருக்குது. வண்டி காலியாக இருக்குன்னா வண்டி நல்லா தானே இருக்குது. ஆனால் எந்த நேரம் ஃபிக்ஸ் பண்ணுற பாருங்கள் இந்த வண்டி புறப்படுதுன்னு, அந்த புறப்படுற நேரத்தை வச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கூட்டங்கள் அங்கே வந்துடும், ரிசர்வ் ஆகிடும், வண்டி புறப்படுறோம். அந்த புறப்படுற நேரம் எப்படியோ அதே போல் தான் அவங்கவுங்க ஜாதகத்தில் இந்த குரு பயிற்சி மூவ் ஆகும்போது அவங்களுடைய வயசும் அவங்களுடைய லக்னமும் அவங்களோட ராசியும் எங்கே மூவ் ஆகிருக்கு. பிறந்த நேரத்தை வச்சு ராசி பலனை சொல்கிறோம். ஆனால் இன்னைய ராசி நடைமுறை ராசி என்ன பண்ணுது, வளர்நிலை ஜாதகத்தில் எங்கே இருக்குது, அதுக்கு இது எத்தனாம் இடம், அப்போ அந்த இடத்துல பிரிஞ்சிருது. அதை வச்சு தான் அதோடைய உண்மை நமக்கு தெரியுமா.
மகர ராசிக்காரர்களுக்கான வேலை வாய்ப்பும் வாழ்க்கையில முன்னேற்றமும் என்னவா இருக்கும் ஐயா?
அவங்களுடைய ஏன்னு கேட்டால் ரெண்டு அந்த வீட்டுக்கு உடையவனே சனி தான், ரெண்டில் இருக்காங்க. மந்தப்படுத்துவது போல் இருக்கும், செயல்திறன் நல்லாயிருக்கும். 10 கூடிய இடத்துல அவர் உச்சம் பெறாரு. அதை வந்து 11 அந்த அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னா நல்லா இருக்கும். அந்த செயல்பாடுகளை இவன் சாரத்தில் போகிறாங்கல்ல, ராகுவோட சாரத்தில் போவான், அடுத்து வந்து குருவோட சாரத்தில் போவான். அந்த நிலைப்பாடை பொறுத்து பிறந்த நேரத்தில் இருந்த ஜாதகத்தில் என்ன நிலைப்பாடு இருந்துன்னு பார்த்து அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது எவ்வளோ பர்சன்டேஜ் தொழில் மூலமாக முன்னேறுவாங்க, தொழிலில் வந்து யார் அந்த ஒரு ஜாதகங்கிறது வீணாக போனதுன்னு சொல்ல முடியவே முடியாது. ஏன்னு கேட்டால் அந்த குடும்பம்னு சொல்கிறோம்ல, நண்பர்கள், நாம் கூட்டு நண்பர்கள் இருக்காங்க, சில நண்பர்கள் மறைமுக நண்பர்கள் இருக்காங்க, சில பேருக்கு கணவன் மனைவி இருக்காங்க. இது மாதிரி உள்ளதெல்லாம் அது என்னோட குருநாதர் அழகாக சொல்லுவார், சக களத்தி சக்களத்தின்னுவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுக்கறதுன்னா சக்களத்தி போராட்டம்னு அவர். என்கிட்ட 10 ரூபா கொடுக்கும்போதே டே 10 ரூபா கொடுறான்னு வாங்குவான். கேட்கும்போதே டே நான் மறுபடி தரேன் மறுபடி தரேன், இவனுக்குள்ளே சண்டை நடக்குது. என்னடா நான் 10 ரூபா கொடுத்தா வாங்கலை. இது போல தான் கிரகங்களோட நேரடி பார்வை ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது அது ரெண்டும் மிக்ஸ் ஆகும். சைடில் அவங்க பிறந்த நேரத்தில் அது எந்த ஆங்கிளில் அதை பார்க்குதோ அதை பொறுத்து அது செயல் பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் கொண்டு போகும். அதுதான் ஜோதிடர்கள் பார்த்து சொல்லுவாங்க.
அப்படி நீங்கள் உணர்ந்தாவே தானாக தெரிஞ்சிருமா.
கும்பராசிக்காரர்கள் வந்து தொழில் எதுவும் தொடங்கலாமா ஐயா?
கும்பராசிக்காரர்களை அவரை உட்கார வச்சு எல்லாரும் செய்வாங்கம்மா. ஏன்னு கேட்டால் சிரசிலேயே உட்காந்துருக்கு. சந்திரனும் 6 உடையவனே ராசியாக உட்காந்துடுறான். அதுலேயே தான் சனியும் இருக்குது. 12 உடையவனே அதுலேயே சேர்ந்துருக்கான். அதனால எது கேட்டாலும் உண்டுன்னு சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இவங்கள்ட்ட எல்லாரும் மோதி பார்த்துட்டு சரி நான் இது மாதிரி செய்யட்டுமா செய்யணுவார். அது செய்யணும் கூட உடனே சொல்ல மாட்டார், அவர் மந்தமாக இருப்பார். இதனால் இந்த மகர ராசிக்காரங்களும் இந்த கும்பராசிக்காரங்களும் அழகாக ஒன்றும் பண்ண வேண்டாம். நைட்டு வடித்த சாதகத்தை, சாதம் இருக்குல்ல, அதை கைப்பிடி அளவு எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சு அதில் தண்ணி ஊற்றி வச்சிருங்க. விடிய காலையில் எழுந்திரிச்சு குளித்து முடிவிட்டு கை கால் கழுவிட்டாவது அதை கொண்டு போய் மேலே காக்காய்க்கு வைங்க. காக்கைக்கு அந்த சாதம் வச்சிட்டாங்கன்னாவே இவங்களுடைய கர்ம வினை இவங்களை விட்டு போயிடும். அந்த நீல பிரகாசமான ஒளி அவங்களுக்கு செயல்திறனாக இருக்கும். இவர் கும்பராசிக்காரவங்க மகர ராசிக்காரவங்க ரெண்டு பேருமே உட்கார வச்சுட்டு எல்லாரும் ஏங்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இன்றைக்கி இந்த குரு பயிற்சியும் சரி, அவங்களுடைய ராசி பலனும் சரி, இப்படி தான் இயங்கும்.
கும்பராசிக்காரர்களுக்கான வாழ்க்கையில முன்னேற்றமும் வேலை வாய்ப்புகளும் எப்படி இருக்கும் ஐயா?
இவங்களுக்கு தான் சுயமாக நின்று செயல்படலைன்னா யாராரோ செஞ்சு இவங்க காரியங்கள்லாம் முடிச்சிருவாங்க. இவ்வளோ நாள் தடையில் இருந்தது எல்லாமே நன்மையாயிடும். எதெல்லாம் நன்மையாக நடந்துக்கிட்டு இருக்கோ அது கொஞ்சம் தாமதமாகும். இவங்க தாமதம் பண்ணினாலும் யாரோ வந்து அதை செஞ்சிருவாங்க. இவங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற ராசி 7 கூடையும் வந்து யாருன்னு கேட்டால் சூரியன். அவன் நித்தம் பயணிச்சுக்கிட்டே இருக்கிறவன். அப்போ பயணிச்சுட்டு இருக்கும்போது அதோடைய 3 டிகிரி 20 நிமிஷம் நவர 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 ஒவ்வொரு நாளும் ஆங்கிள் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு பாகையும் நகரும். நகர நகர இவங்களுக்கெல்லாம் ஒரு வகையான, அதுதான் கும்பராசின்னு சொல்கிறாங்களே, ஒன்றா எல்லோரும் கையெடுத்து கும்பிட்ற மாதிரி இவங்களை வந்து நின்னா போதும், எல்லோரும் கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு அவங்களுடைய பலன் நல்ல விதமாக நடக்குமா.